இந்த உலகத்தில் சில விஷயங்கள் இனிமையாகவும் சில விஷயங்கள் ஆபத்தாகவும் நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு உண்மையான விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். மனிதன் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு கடல்கள் பறந்து போய் இருக்கிறது. அங்கு 1000 கப்பல்கள் செல்கின்றன. அதில் பல கப்பல்கள் திரும்பி வந்திருக்கின்றன. சில கப்பல்கள் திரும்பி வரவே இல்லை அன்று முதல் இன்று வரைக்கும். நாம் பார்க்க போவது ஒரு கப்பலின் கதை அல்ல, அது ஒரு மர்மம், ஒரு கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்காத ஒரு பயணம். மேரி செலஸ்ட் என்ற ஒரு கப்பல் உலகம் முழுவதும் பேசப்படும் ஒரு வணிக கப்பல் ஆகும். அதை பார்த்தவர்கள் நம்ப முடியாமல் வாய் திகைத்து போய் நின்றார்கள். அந்த கப்பலில் பயணம் செய்தவர்கள் எங்கே போனார்கள்? இதன் பின்னால் என்ன நடந்தது? வாருங்கள், நாம் அந்த மர்மத்தின் ஆழத்துக்குள் செல்வோம். 1872ஆம் ஆண்டு அமெரிக்காவின் நியூயார்க்கிலிருந்து மேரி செலஸ்ட் என்ற வணிக கப்பல் புறப்பட்டது. கேப்டன் பெஞ்சமின், அவருடைய மனைவி சாரா, அவருடைய மகள் சோஃபியா மற்றும் 7 பேர் கொண்ட ஒரு நம்பிக்கையான குழு அதில் பயணித்தாங்க. அவங்களுக்கு தேவையான சரக்கு, தண்ணீர், உணவு, கருவிகள் அனைத்துமே எடுத்துட்டு போறாங்க. அவங்க பயணம் செய்யறது இத்தாலியின் ஜெனோவா நகரத்துக்கு போறதுக்காகத்தான் பயணம் செய்யறாங்க. அந்த கடல் பயணம் அந்த நேரத்துல சாதாரணமா தொடங்க ஆரம்பித்தது. அப்படி கப்பலில் பயணம் செஞ்சு சில வாரங்கள் கடந்தே விட்டது. போர்ச்சுகீஸ் பகுதியில் உள்ள அசோரா தீவுக்கு அருகே அந்த பக்கம் அலைஞ்சிட்டு இருக்க டேக் கிரிட்டியா என்ற ஒரு கப்பல் இருக்கிறவங்க எல்லோருமே அந்த கப்பலை பார்க்கறாங்க. அவங்களும் சரி அந்த கப்பல் பக்கத்துல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்துல போறாங்க. அவங்க அந்த கப்பலை பார்த்தது நம்ப முடியாம அதிர்ச்சி ஆகுறாங்க. எதனால இப்படி ஆகுறாங்கன்னு பார்த்தா அந்த கப்பல் முழுக்க முழுக்க நல்ல நிலைமையில தான் இருக்கு. தண்ணீர், சாப்பாடு, அதில் இருந்த கருவிகள், இயந்திரங்கள் எல்லாமே ஓடிட்டு தான் இருக்கு. அந்த கப்பலில் உள்ள கேப்டன், அந்த கப்பலில் பயணம் செஞ்சவங்க, பயணிகள் யாருமே இல்லை. அவங்க பயன்படுத்திய பெட்ஷீட்டு, போட்டோ, ட்ரெஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்கு. ஆனா அவங்க யாருமே அங்க இல்லை. எங்கே போனாங்க, ஏன் போனாங்க, ஒரு கேள்வியா இருக்கு. மேரி செலஸ்ட் என்ற கப்பலை சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கப்பலை ஏறி பார்க்கறாங்க. அந்த கப்பல் யாருமே அட்டாக் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த மாதிரியான அறிகுறி எதுவுமே இல்லை. ரத்தமோ கப்பல் சேதமோ எதுவுமே இல்லை. ஆனா அத்தனை பேரும் காணாமல் போயிட்டாங்க. இது உலகம் முழுக்க அதிர்ச்சி ஏற்படுத்தியது. அப்படி இருக்கும்போது அந்த காலத்துல அந்த கப்பலை பத்தி சில விஷயங்கள் பரவின. அந்த கப்பலை கடற்கொள்ளையர்கள் தாக்கியிருக்கலாம் சில பேர் சொல்றாங்க. ஆனா அதுக்கு எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. ஆல்கஹால் ட்ரம்ல அதிகமா கொண்டு போயிருக்கலாம், எதிர்பாராம வெடிச்சிருக்கலாம். அதனால என்ன செஞ்சிருப்பாங்க, சிறு படகு மூலமா வெளியேறி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இன்னும் ஒரு வகையான சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு கோஸ்ட் கப்பல் அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு சக்தி வந்து அந்த கப்பலை வந்து மூழ்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சம்பவம் உலக வரலாற்றில் இந்த கப்பல் கடல் பயணம் மிகப்பெரிய மர்மமாக மாறியது. பத்திரிகையாளர்கள் பல மாதங்கள் இந்த விஷயத்தை வச்சு விவாதிக்கப்பட்டன. கடல் நிபுணர்கள் ஆய்வு செஞ்சாங்க. ஆனா இதற்கான உண்மையான காரணம் இன்னுமே தெரியவில்லை. நாம் எவ்வளவு திட்டமிட்டாலும் சரி, எவ்வளவு கருவிகள் வச்சிருந்தாலும் சரி, இயற்கைக்கு முன் நாம் சிறியவர்கள் தான். அறியாமல் ஒரு விபத்து நடந்தாலும் பயணிக்கிற அத்தனை பேரையும் அழித்துவிட முடியும். மேரி செலஸ்ட் என்ற கப்பல் உலகம் முழுக்க ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. அதன் மர்மத்தை ஆராய்ந்தும் தீர்வு காண முடியாமல் கடலில் ஆழத்தின் இன்னும் மறைந்திருக்கும் பதிலை தேடிக்கொண்டே தான் இருக்கிறாங்க. கடலை பார்க்கும்போது வந்து ஒரு அழகாத்தான் தெரியும், அதோடைய ஆழம் பார்த்தா பயமாத்தான் தெரியும்.
நமக்கு இப்ப என்ன நினைவூட்டுதுன்னா, மனிதன் எப்பொழுதுமே எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது என்பதற்கு இது ஒரு சாட்சி தான். மேரி செலஸ்ட் என்ற ஒரு கதை வந்து ஒரு சாதாரண பயணமாக தான் தொடங்கி ஆரம்பிச்சது. உலகம் முழுக்க பேசப்படும் ஒரு மர்மமாக மாறிவிட்டது.